திமுக காரங்க தானே குற்றம் சொல்றாங்க. நீங்க சொன்ன 3 பேர் திமுக காரங்க தானே, அப்புறம் என்ன?
இல்ல, எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் டேரக்டா திமுக இழுத்து பேசுறது இல்ல அதை கம்பேர் பண்ணி பேசுறது என்ன அணுகுமுறை? இப்போ திமுக இல்லைன்னா தவெக வேலையே இல்லையா?
திமுக இல்லைன்னா எங்களுக்கு என்னங்க வேலை?
லட்சிய கூட்டத்துக்கும் ரசிக கூட்டத்துக்கும் நடத்தின போருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்படி என்ன வெறும் ரசிக கூட்டமாக தான் இருக்கீங்களா இன்னும்?
லட்சியம்ன்ற வார்த்தையோ கொள்கைன்ற வார்த்தைகளோ இல்லை வந்து சித்தாந்தங்களோ இல்லை மக்கள் செயல்பாடுகளோ இல்லை மக்கள் பிரச்சனைகளோ இது எல்லாமே ஒரு கட்சிக்கு நினைச்சிட்டு இருக்காரா? ஏன் மற்ற கட்சிக்கெல்லாம் அது இருக்காதா?
திமுக வந்து எதிர்க்க முடியாது, ஏன்னா அந்த கட்சி வந்து எம்ஜிஆரையும் அதே போல வைகோவும் மாதிரி ஆட்களை பார்த்த கட்சின்ற மாதிரி சொல்றாங்க. புதுசா வந்துட்டு நீங்க ஏன் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா உங்களை நீங்க காமிச்சிக்கிறீங்கன்னு கேட்கறேன் நான்.
எம்ஜிஆர் என்ன பார்த்தாங்களா அந்த கட்சி சொல்லுங்க? திமுக வந்து எம்ஜிஆர் என்ன பார்த்துச்சு? என்ன பார்த்துச்சு எம்ஜிஆர்? திமுக எம்ஜிஆரே பார்த்தவங்க நாங்கள், எம்ஜிஆரே பார்த்தோம். என்ன பார்த்தாங்க? எம்ஜிஆர் திரும்ப திரும்ப ஜெயிக்கிறதை வேடிக்கை பார்த்தாங்க. போன் என்ன, வாட்சு, அப்புறம் டிஷர்ட்டு, இன்னும் பேனா, என்னென்னோ கொடுத்து ஓரணிகள் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இதெல்லாம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. பாவம். இது ஆளுமை மிக்க கட்சியா? இது ஆலமரமா? இது பட்டு போன மரங்க. இது நீங்க வந்து புதுசா வந்தவனால திமுகவை எதிர்க்க முடியாது, எதிர்க்கிறதுனால தானே பயப்படுறீங்க. இன்றைக்கு வந்து மதப்பிளவாத அரசியல் எப்படி கையில் இருக்காங்களோ அதே மாதிரி சாதிய ரீதியிலாக ஓட்டுகளை பெறுவதற்காக ஏன் திமுக வந்து சாதிய ரீதியிலான ஓட்டுகளை பெறுறது கிடையாதா?
முதல்வர் சாதி ரீதியா பாக்குறாரா? சாதி ரீதியான வாக்கு எல்லா கட்சிக்குமே இருக்கு, திமுக மட்டுமா இருக்கு?
எங்க இன்றைக்கு அதுதாங்க அவங்களுடைய பேஸா வச்சுட்டு இருக்கிறாங்க.
நாளைக்கு தவெகவுக்கும் வராதா? இல்ல நாளைக்கு சாதி ரீதியான வாக்குகள் தவெகவுக்கு வராதா?
3 நாள் மருத்துவமனையில் வேலை பார்த்து தமிழ்நாடு முன்னேறிட்டு போதா? சட்டமன்றத்திலேயே ஒழுங்கா வேலை பார்த்துருந்தா
இல்ல நீங்க எந்த வேலையும் பார்க்கலன்னு சொல்றீங்களே, அதுக்காக சொல்றேன். மருத்துவமனை இருந்தாலும் அவர் வேலை பார்க்கக்கூடிய நபர் தான் அவர்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் கேட்குறேன். 24 குடும்பம் உங்க ஆட்சியில் வந்து காவல்துறையால மரணம் அடைஞ்சிருக்கு. 4 வருஷம் என்ன பண்ணீங்க? இப்போ 3 நாள் மருத்துவமனையில் வேலை பார்த்தா அந்த 24 குடும்பத்துக்கு நீதி கிடைச்சிருமா?
அப்ப எது செஞ்சாலும் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம், குற்றம் சாட்டுவோங்கிற மாதிரி தான் பேசுவீங்களே நீங்க.
முதலமைச்சர் லுங்கி கட்டி இருக்கிறாராம் மருத்துவமனையில். அதை வைத்து இவங்க வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்களாம். இந்த லுங்கிகளை பார்த்தால் பலருக்கு பயம் ஏற்படும், அதுதான் திராவிட லுங்கி அப்படின்னு 75 ஆண்டு காலம் அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இப்படியாங்க பேசும் சொல்லுங்க? திராவிட தலைவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியவங்க அதெல்லாம் செய்யாம லுங்கிக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் நீங்க வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியோ இல்ல தலைமை நீதிபதியோ அதுல இருந்து ஏன் நீங்க நீக்கிட்டீங்க? ஏன் அந்த குழுவில் நீங்க கொண்டு வரல? அப்போ ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுலயே ஒருதலை பட்சமாக இப்படி நீங்க செயல்படும் போது அங்க எப்படி ஜனநாயகம் காக்கப்படும்? எப்படி தேர்தல் நேர்மையா நடக்கும்? நீங்க குடவோலை முறையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்ப இதை வேடிக்கை பார்க்கக்கூடிய திமுகவை நம்ம என்னன்னு சொல்றது? பின்னாடி கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா நீங்க சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
ஏதாவது ஒரு அறிக்கை முதலமைச்சர் கொடுத்திருக்காரா? நம்முடைய கழகத்தினர் சிறுபான்மை பெருமக்கள் இது போலலாம் பேசக்கூடாது அப்படின்னு அறிக்கை கொடுத்திருக்காரா?
இல்லை, இங்கே உங்கள் கட்சியில இருந்து ஒரு வெளியே போன 2-3 பேர் இருக்கிறாங்க. ஒரு சின்ன பொண்ணு ஒருத்தவங்க, இன்னொருத்தர் வெளியே போனார். அவங்களாம் பேசி அவங்க அந்த சின்ன பொண்ணே சொன்னாங்க, இந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப வல்கராக பேசுகிறாங்க, ஆன்லைனில் வந்து மிரட்டல் விடக்கூடிய விதத்தில் உங்கள் கட்சிக்காரங்களே பேசுகிறாங்க. நீங்கள் அதுக்கு ஏதாவது அறிக்கை கொடுத்தாரா விஜய்?
நான் மிக தெளிவாக சொல்றேன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆபாசமா பேசினாரு, இஸ்லாமிய பெருமக்களை கீழ்த்தனமா பேசினாரு அப்படின்னு நான் சொல்றேன். போஸ் வெங்கட்னு உங்க கட்சியில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து எங்கள் தலைவரை மதச்சார்பு கொண்டு பேசுறாரு, மதம் வந்து வைத்து பேசுகிறாரு, மத பெயரை வைத்துக் கொண்டு பேசுறாருன்னு நம்ம சொல்றோம். RS பாரதின்னு ஒருத்தர் இருக்காரு உங்க கட்சியில், அவர் முக்கிய புள்ளியா இருக்கிறாரு. அவர் வந்து மீடியாக்களே மிக கேவலமாக பேசினாரு. அதே போல வந்து போற இடங்களெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் போட்ட பிச்சையில் தான் பிஎஸ்சி படித்தான், ஆர்ட்ஸ் படித்தான், டிகிரி படித்தான், இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் போட்ட பிச்சையில் தான் வந்து ஜட்ஜானான்னு பேசுறாங்க. இது போல வந்து கீழ்த்தரமாக பேசி கொண்டிருக்கிறார்கள் நம்ம சொல்றோம். அதே போல அமைச்சர் பொன்முடின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து ஓசின்னு சொல்றது, பொதுமக்களை மிக கீழ்த்தரமாக பேசுறது, நாமத்துக்கும் திருநாம பட்டைக்கும் வந்து வந்து கேவலமான விளக்கங்கள் சொல்றது, ஆபாசமா பேசுறது, இப்படி எல்லாம் பேசுறாங்க. அவங்க கட்சியில இவ்வளவு ஆபாசம் இருக்கு, இதுக்கு பதில் சொல்லுங்க, இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுங்க, அறிவுறுத்துங்க, இல்லைன்னா இதுக்கு பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு நம்ம சொல்றோம். இப்போ நீங்க சொல்லக்கூடிய நபர்கள் சொல்றாங்கல்ல, யாருன்னு சொல்ல சொல்லுங்க.
கட்சியை சார்ந்தவன் தான் சொல்கிறாங்க.
அதாங்க யாருங்க?
விஜய் அவர்களுடைய புகைப்படம், கட்சியினுடைய புகைப்படம்லாம் வச்சுருக்காங்க.
விஜய் அவர்களுடைய புகைப்படம், பேருக்கு பின்னாடி TVK, 4 post, இது போட்டா கட்சியினரா? இப்போ நாங்கள் திமுகவில் அந்த மாதிரி 1 லட்சம் ஐடி நாங்கள் காட்ட முடியும். 1 லட்சம் ஐடிக்கும் ஸ்டாலின் என்ன பண்ண முடியும்? அடுத்த 10 வருஷத்துக்கு தினம் தினம் அறிவுரை மட்டும் தான் எழுத முடியும், மன்னிப்பு மட்டும் தான் கேட்க முடியும். அப்படிப்பட்ட மாதிரி திமுகவில் அவ்வளோ ஐடிஸ் இருக்கு. ஆன்லைனில் ஆபாசமாக பேசக்கூடிய ஐடிஸ் இருக்கு. இன்னொன்று முகம் தெரிந்த ஐடிக்கள், திமுகவோடு மேடையை பகிரக்கூடிய நபர்கள், திமுக மேடையில் பேசக்கூடிய நபர்கள் திமுக டேரக்டாக சொல்லிக்க மாட்டாங்க, ஊடகவியலாளர், யூடியூபர் அப்படின்னு உட்காந்துருப்பாங்க. ஆனால் இஸ்லாமிய பெருமக்களை வந்து கீழ்த்தரமாக நடத்துவாங்க, தொப்பியை காமிச்செல்லாம் பேசுவாங்க டிபேட்ல போனா. தெரியுமா உங்களுக்கு? நம்முடைய ஆதரவாக தோழர் முஸ்தபா அவர்கள் வந்து ஒரு டிபேட்ல கலந்து பேசிக்கிட்டு இருக்காரு, தவெகவுக்கு ஆதரவாக பேசுறாரு. ஏன் நீங்க வந்து பாஜகவுக்கும் திமுகவுக்கும் வந்து ஊடகவியலாளர் பேர்ல சொம்பு தூக்குறீங்கன்னு கேட்கறதுக்கு நீங்க எதை தூக்கிட்டு வந்திருக்கீங்கன்னு தெரியுமான்னு தொப்பியை கை காட்டுறாரு. அப்ப மத அடையாளங்களை உங்களுடைய கட்சியினரும் கீழ்த்தரமா வச்சு பேசிட்டு இருக்காங்க, மதசாயம் பூசி பேசிட்டு இருக்காங்க, மத பிளவுவாதம் பேசுறாங்க, உங்க கட்சி சார்ந்து ஆதரவாக பேசக்கூடிய இணையதளத்துல பேசிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஐடிகளை நாங்க வந்து பின் பாயிண்ட் பண்ணி சொல்றோம், இன்னார் தான், இவர் பேரு, இவர் இந்த பொறுப்புல இருக்காரு, இவர் இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு, உங்க மேடையில இதை கலந்துகிட்டு இருக்காரு, உங்க அமைச்சர் கூட நிக்கிறாரு, இந்த ஊரை சேர்ந்தவர், இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி நீங்க காட்டுங்கிற நான் யார் இருக்கான்னு காட்டுங்க.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஐடியா காட்டா நீங்கள் உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க.
அந்த மாதிரி கட்சியில யாருமே கிடையாதுங்க. அதனால தாங்க வந்து ஏதோ முகம் தெரியாத ஐடிக்களையும் ஒரு போட்டோ வச்சிருக்க ஐடி, ஏதோ ஒரு பேரை வச்சுட்டு இயங்கக்கூடிய ஐடி, அது யாரு என்ன ஊரு பேரு எதுவுமே தெரியாது, ஒரிஜினல் ஐடியா ஃபேக் ஐடியான்னு தெரியாது, அந்த ஐடிக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னே தெரியாது. இதுக்கு வந்து தலைவர் மன்னிப்பு கேட்கணும். இதெல்லாம் நியாயமா? நீங்க வந்து நம்ம அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம். உங்க சேனல்ல நீங்க நிறைய அரசியல் கேள்வி கேட்குறீங்க. அரசியல் பேசும்போது இது மாதிரி சிறுபுளைத்தனமான விஷயத்துல நம்ம பேசி டைம் வேஸ்ட் பண்ணணுமான்னு யோசிச்சு பாருங்க.
பாதிக்கப்பட்டவங்களுடைய வேண்டுகோளை எடுத்து நான் வைக்க வேண்டிய கடமை தானே.
பாதிப்புக்கு உள்ளாக்குனது யாருன்னு முதல்ல தெரியணும்ல. ஏன் திமுக காரங்களே அது போல ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி திடீர்னு என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு இன்னொரு கட்சிக்கு போயிடுவீங்களா?
இப்போ இதுக்கும் திமுக காரங்க, இதுக்கும் திமுக காரங்க தானே.
இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கறேன்.
எல்லாத்துக்கும் திமுக உதாரணமாக எடுத்தால் எப்படி? உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டால் உடனே திமுக கிட்ட போகிறதுனா வேற. அப்போ திமுக வச்சு தான் அவங்க அரசியல் ஓடிட்டு இருக்காங்க.
குற்றம் சொல்றவங்க திமுக தான் குற்றம் சொல்றாங்க, திமுக காரங்க தானே குற்றம் சொல்றாங்க. நீங்க சொன்ன 3 பேர் திமுக காரங்க தானே, அப்புறம் என்ன?
இல்லை எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் டேரெக்டாக திமுக இழுத்து பேசுறது இல்லை அதை கம்பேர் பண்ணி பேசுறது என்ன அணுகுமுறை? இப்போ திமுக இல்லைன்னா தவெகவுக்கு வேலையே இல்லையா? இல்லை உங்களுக்கு வேலையே இல்லையா?
திமுக இல்லைன்னா எங்களுக்கு என்னங்க வேலை? மக்கள் சந்தோஷமா இருக்க போறாங்க, மக்கள் நிம்மதியா இருப்பாங்க. தவெக ஆட்சி கட்டில இருந்திருக்கும். இப்போ 2026 அது நடக்க தான் போகுது. நம்மளால எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. திமுக இல்லைன்னா இன்னும் பல ஆண்டு காலம் மக்கள் சந்தோஷமா இருந்திருப்பாங்க.
இப்போ எந்த கேள்வி கேட்டாலும் மறுபடியும் திமுக தான் போகணும்னு நினைக்கிறேன். நான் இந்த இன்னொரு கேள்வியோட நான் அடுத்த சப்ஜெக்ட் நான் போகிறேன். சீமான் அவர்கள் சமீபத்தில் பேசியிருந்தார். அது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதாவது கொள்கை இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கும் ரசிக கூட்டத்துக்கும் ஒரு நடக்கிற போருங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். லட்சிய கூட்டத்துக்கும் ரசிக கூட்டத்துக்கும் நடத்தின போருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்படி என்ன வெறும் ரசிக கூட்டமாக தான் இருக்கீங்களா இன்னும்?
என்ன லட்சியம்ன்ற வார்த்தையோ, கொள்கைன்ற வார்த்தைகளோ, இல்லை வந்து சித்தாந்தங்களோ, இல்லை மக்கள் செயல்பாடுகளோ, இல்லை மக்கள் பிரச்சனைகளோ, இது எல்லாமே ஒரு கட்சிக்கு நினச்சிட்டு இருக்காரா? ஏன் மற்ற கட்சிக்கெலாம் அது இருக்காதா? நாங்கள் எங்களுடைய கொள்கையை சொல்கிறோம். மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைன்னு எங்கள் கொள்கையை சொல்கிறோம். மதச்சார்பின்மையை நாங்கள் பேசுகிறோம், சமூக நீதியை நாங்கள் பேசுகிறோம். ஐம்பெரும் தலைவர்களை கொள்கை தலைவர்களாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலே 2 பெண் கொள்கை தலைவர் வைத்திருக்கக்கூடிய ஒரே கட்சி நாங்கள் தான். எல்லா விஷயத்தையும் குரல் கொடுத்துட்டு இருக்கோம். பாஜகவை எதிர்க்கிறோம், திமுகவை எதிர்க்கிறோம், எல்லா பிரச்சனைக்கும் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய தோழர்கள் களத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நீங்கள் சொல்றீங்கல்ல ரசிகர் கூட்டம் ரசிகர் கூட்டம்னு சொல்றீங்கல்ல, 2024 நம்ம கட்சி துவங்குவதற்கு முன்பாக ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. 2 கட்டமாக நடந்துச்சு. அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலின் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய மக்கள் இயக்கமாக அப்போ நம்ம இருந்தோம். அப்போ மக்கள் இயக்கமாக இருக்கும்போது 120க்கும் மேற்பட்ட நம்முடைய தோழர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு அந்தந்த இடங்கள்ல வாக்குகளை பெற்று ஜெயித்திருக்கிறார்கள் தெரியுமா? யாரை பார்த்து நீங்கள் ரசிகர்கள்னு சொல்றீங்க? எப்படி ஜெயிச்சாங்க? ரசிகராக இருந்தால் எப்படி ஓட்டு போட்டு மக்கள் ஜெயிக்க வச்சிருப்பாங்க? 120க்கும் மேற்பட்டவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. நீங்கள் சொல்லக்கூடிய கட்சிகளை காட்ட முடியுமா? ஜெயிச்சதை காட்ட முடியுமா? அப்போ ரசிகராக இருக்கவங்களை எப்படி மக்கள் செலக்ட் பண்ணுவாங்க? வெறும் ரசிக மனப்பான்மை இருக்கவங்கள மக்கள் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? அந்த 120 பேரும் அங்கே மக்களுக்கு சேவை செஞ்சதுனால அவங்களுடைய கிரவுண்ட் ஒர்க்கு. இன்னொன்று, யாரும் பிரச்சாரத்துக்கு போகல. இப்போல்லாம் நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம், பொதுச் செயலாளர் பேசுறாரு, மாநில நிர்வாகிகள் பேசுகிறோம், மற்றவர்கள் பேசுகிறாங்க, ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க, எல்லாரும் பேசுகிறாங்க தலைவரை பற்றியும் கட்சியை பற்றியும். அப்போ வந்து பிரச்சாரத்துக்கு கூட தலைவரோட முகத்தை மட்டும் தான் பயன்படுத்தினாங்க. தலைவரோட புகைப்படத்தை மட்டுமே பயன்படுத்தி அவர்கள் செய்த நல்ல விஷயங்கள், மக்கள் இயக்கத்தின் மூலமாக நாங்கள் செய்த திட்டங்கள், விலையில்லா விருந்தகம், ரொட்டிப்பால் முட்டை திட்டம், பயிலகங்கள், அன்னதானம் போடுவது, பாதிக்கப்பட்ட மக்களோடு நிற்பது, கொரோனாவில் உதவியது, மழை வெள்ள காலங்களில் உதவியது, இப்படி பல்வேறு உதவிகள் தினம் தினம் நாங்கள் செஞ்சதை சொல்லி 120 பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. ரசிகர் கூட்டத்தினால ஜெயிக்க முடியுமா? ரசிகர் கூட்டத்தினால இவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள் செய்ய முடியுது. நீங்க சொல்லக்கூடிய கட்சிகள் இதெல்லாம் செஞ்சு காமிச்சிருக்காங்களா? ஏன் செய்ய முடியல? அப்ப உண்மையிலேயே யார் ரசிகர் கூட்டம், யார் கொள்கை கூட்டம் யோசிச்சு பாருங்க. குற்றம் சாட்டுறதுக்கு ஈஸியா வாயில நம்ம குற்றம் சாட்ட சொல்லிடலாம். அந்த களப்பணி நான் தான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், 2 வருஷ கட்சி கிடையாது, 32 வருஷ கட்சி இதுன்னு நான் சொன்னேன். அப்ப அந்த பயணம் இருக்கிறதுனால தான் மக்கள் எங்களை ஏத்துக்கிறாங்க. அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளும் போது எங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன வேணா சொல்லிட்டு போங்க. மக்கள் மிக தெளிவா இருக்கிறாங்க. களம் அப்படிங்கிறது 2026 தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே சென்டர் பாயிண்டா வச்சு நகர்ந்துகிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை சுற்றி சுழன்று தான் 2026 தேர்தல் இருக்கும். வேற எந்த கட்சியும் வச்சு கிடையாது.
இல்லை, இப்போ வெறும் சீமானை மட்டும் நான் சொல்லிட்டு நான் போக விரும்பல. எல்லா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணுறாங்க. குறிப்பாக இப்போ சமீபத்தில் 2 நாள் முன்னாடி நடந்துச்சு இந்த மதச்சார்பின்மை காப்போங்கிற மாதிரி தீர்மானம் விளக்க பொதுக்கூட்டம்னு சொல்லி விசிகா சார்பில் நடந்தது. அதில் திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, புதுசாக வந்தவங்க யாருமே வந்து திமுக வந்து எதிர்க்க முடியாது. ஏன்னா அந்த கட்சி வந்து எம்ஜிஆரையும் அதே போல் வைகோவும் மாதிரி ஆட்களை பார்த்த கட்சின்ற மாதிரி சொல்கிறாங்க. புதுசாக வந்துட்டு நீங்கள் ஏன் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக உங்களை நீங்கள் காமிச்சிக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான்.
எம்ஜிஆர் என்ன பார்த்தாங்களா அந்த கட்சி சொல்லுங்க? திமுக வந்து எம்ஜிஆர் என்ன பார்த்துச்சு? என்ன பார்த்துச்சு எம்ஜிஆர் திமுக?
இன்றைக்கும் எல்லா பெரும் பெரும் தலைவர்களை
மேடைக்கு மேடை பேசுறாங்கல்ல, எம்ஜிஆரே பார்த்தவங்க நாங்கள், எம்ஜிஆரே பார்த்தோம். என்ன பார்த்தாங்க? எம்ஜிஆர் திரும்ப திரும்ப ஜெயிக்கிறத வேடிக்கை பார்த்தாங்க. எம்ஜிஆர் வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுகவால் ஆட்சிக்கே வர முடியல. ஒரு தேர்தலையும் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்காருங்க எம்ஜிஆர் அவர்கள். தொடர்ந்து ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிட்டு இருக்காரு. மருத்துவமனையில படுத்துட்டே ஜெயிக்கிறாரு. திமுக இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு எம்ஜிஆர். அப்படி மட்டும்தான் எம்ஜிஆரை பார்த்த கட்சி தான் திமுக. அவராவது உங்களை 10 ஆண்டுகள், 2 ஆட்சி காலத்துல 10 ஆண்டுகள் வந்து உங்களை வனவாசம் அமைச்சாரு, கரெக்டுங்களா? உங்களை ஆட்சி அதிகாரத்தையும் தூக்கி எறிஞ்சாரு. 2026 மக்கள் ஒரே அடியா உங்களை ஆட்சி அதிகாரத்தை தூக்கி எறிஞ்சிருவாங்க. திரும்ப நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கே வர முடியாது. அவர் தொடர்ந்து ஜெயித்து எவ்வளவு தூரம் மக்கள் பணி செஞ்சிருக்கிறாரு. மக்களுடைய அபிமானத்தை இன்றைக்கு வரைக்கும் எம்ஜிஆரை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. எம்ஜிஆரே பார்த்தவங்கன்னா பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அவர் ஜெயிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க. இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு உங்களுக்கு? எம்ஜிஆர் ஜெயிக்கிறத வேடிக்கை பார்த்தாலே என்னங்க பெருமை உங்களுக்கு? அவருக்கு தாங்க அது பெருமை.
இன்னைக்கு அவர் ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு இல்லை, இல்லை சீன்லேயே இல்லை.
நீங்க என்ன
இல்லை
அவர் இருக்காரு, அவர் இருந்தப்ப நிலைமை வேறங்க. அவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அதற்கு பிறகாக வந்த அம்மையார் ஜெயலலிதா ஒரு மிகப்பெரிய ஆளுமை, ஐயா கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இவர்கள்லாம் ஆளுமைகள். இங்க இருக்கவங்க இப்ப இருக்கவங்களாம் ஆளுமையா? இப்ப இருக்கவங்களாம் ஆளுமை கிடையாது. ஆளுமையா இருந்தா ஏன் இந்த அளவுக்கு வந்து கூட்டத்தை கூட்டுறதுக்கெல்லாம் பாவம். நீங்க கூட இன்னைக்கு கூட வந்தோடனே நீங்க ஒரு செய்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், ஓரணிகள் தமிழ்நாடா, அதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க பாருங்க பொருள். திருவிக நகரில் அந்த ஃபோட்டோ எதை நீங்கள் காமிச்சிங்கல்ல, என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க பொருள். ஐஃபோன் ஃபோன் என்ன, வாட்சு, அப்புறம் டிஷர்ட்டு, இன்னும் பேனா, என்னென்னவோ கொடுத்து ஓரணிகள் தமிழ்நாடுன்னு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இதெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு பாவம். இது ஆளுமை மிக்க கட்சியா? இது ஆலமரமா? இது பட்டு போன மரங்க. இது நீங்க வந்து புதுசாக வந்தவனால திமுகவை எதிர்க்க முடியாது. எதிர்க்கிறதுனால தானே பயப்படுறீங்க. இவ்வளவு தூரம் எதிர்க்கிறதுனால தானே நீங்க பயந்து நடுங்கி இன்றைக்கு திமுக வந்து பாஜக பின்னாடி ஓடி ஒளிஞ்சு இப்படி நிக்கிறது.
திமுக பாஜக பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கா?
ஆமா, நின்றுட்டு தான் இருக்கு. அதான் பாத்தீங்கல்ல மேடையில நீங்க தான்
ஏன் அவர் ஒருத்தர் தான் திமுகவோட பிரதிநிதியா?
நிதி ஆயோக் கூட்டத்தில் பாத்தீங்களா, முதல் வரிசையில ஐயா முதலமைச்சர் அப்படின்னு நின்றது.
மேனரிசமாக கூட இருக்கலாம்.
அது சூப்பர் மேனரிசம். பக்கத்துல வந்து ஊபி முதல்வர் யோகி, இந்த பக்கம் வந்து ஊபிக்களின் முதல்வர் திரு mk stalin.
இதெல்லாம் வந்து ஒப்பீடாது, சரியான ஒப்பீடாது.
ஏங்க உண்மையா அதோட அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா?
சரி, இப்போ முதல்ல உட்காந்துருந்தா என்ன?
அவங்களுக்கு விஷயம் தெரியுமா? அதுல நான் சொல்றேன், டெல்லிக்கு போய் இடி வளையத்தில் நிதியை காப்பாத்துறது ஒரு பக்கம் இருந்தா, அங்க வந்து பாஜக போடுற பிளானே வேற.
முதலமைச்சர் தான், எல்லாருமே முதல்வர் தானே.
என்ன அப்படின்னா, இன்றைக்கு பாஜக கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட தான் ஆட்சி நடத்திட்டு இருக்குது. அப்போ பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களே பல பேர் அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் அன்னைக்கு கலந்துக்கல. அப்படி கலந்துக்காத போது முதலமைச்சர் mk stalin அங்கே கலந்துக்கிறாரு. இதன் மூலமா பாஜக வந்து இந்த இந்தியாவுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறது தெரியுமா உங்களுக்கு? என்ன தெரியுமா? அதாவது கூட்டணி கட்சிகளை நம்பி இருந்தாலுமே யாரோ நமக்கு வந்து எதிராகவோ இல்லை ஆதரவை வந்து விலக்கி கொண்டு வெளியில போனாலுமே மறுபுறம் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மறைமுகமாக நம்மை காப்பாற்ற, நம்ம ஆட்சியை காப்பாற்ற ஒரு கூட்டம் இருக்கிறது நமக்கு தமிழ்நாட்டில், நம்முடைய தமிழ்நாடு பிரான்ச் திமுக இருக்கிறது என்று பிரதிபலிப்பதற்கான வேலை தான் அது. இது வந்து பாஜகவோட ஒரு மறைமுகமான ஸ்டேட்மெண்ட். அந்த ஸ்டேட்மெண்ட் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இடிக்கு பிறகு என்ன நடந்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே, நான் இந்த இறுதி கேள்வியோடு நான் நிறைவு செய்கிறேன். இப்போ தொடர்ச்சியாக சபாநாயகர் சொல்லியிருந்தார், திமுக ஆட்சியில் ஆணவ படுகொலை நடக்கலன்னு சொல்லி குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னாரு. ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆணவ படுகொலை நடந்திருக்கும். கவின்குமாருங்கிற தம்பியை வந்து படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த ஆட்சியே ஒரு அவலநிலையான ஆட்சி தான். ஆணவ படுகொலைகள் மட்டும் இல்லை, இந்த ஆட்சியிலே வந்து பல்வேறு இடங்களில் படுகொலைகள் வந்து அதிகரிச்சிருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் கடந்த 4 ஆண்டுகளில் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த படுகொலை சம்பவங்கள் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னு வீடியோ போட்டுமே அவரை காப்பாற்ற முடியாத ஒரு கையால் ஆகாத ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கு வந்து ஆணவ படுகொலை கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் செய்தித்தாள்கள் வந்த செய்தியின் மூலமாக 30க்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இந்த ஓராண்டில் மட்டும் 6-7 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கிறதாக வந்து செய்திகள் வருது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. சட்ட ஒழுங்கு முழுமையாக கண்ட்ரோல்ல இல்ல. ஆட்சி கண்ட்ரோல்ல கிடையாது, சட்ட ஒழுங்கு கண்ட்ரோல்ல கிடையாது, கட்சி கண்ட்ரோல்ல கிடையாது, எதுவுமே கண்ட்ரோல்ல கிடையாது. வெளியில இவங்க பேசும்போது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் நாங்களாம் டெல்லிக்குன்னு வாங்க, இவங்களே டெல்லி கண்ட்ரோல்ல தான் இருக்கிறாங்க. அது வேற விஷயம், அதுதான் நம்ம இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருந்தோம். பட் இங்க எதுவுமே கண்ட்ரோல்ல கிடையாது. ஆணவ படுகொலைகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இங்க அதிகரிச்சிட்டு இருக்கு. அது தடுக்கக்கூடிய எந்த வேலைகளும் சமூக நீதி பேசக்கூடிய அந்த திமுக செய்யறது கிடையாது.
இல்லை, தனி சட்டம் தேவையில்லைன்னு முதல்வரே சொல்கிறாருல.
அவர் தான் சொல்றாரு தனி சட்டம் தேவையில்லைங்கிறாரு.
ஏன்னா SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குது, அதுவே போதுங்கிறாருல.
அதாவது அந்த தனிச்சட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவர்கள் வைக்கக்கூடிய அந்த கோரிக்கையை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனிச்சட்டம் இயற்றி அதில் வந்து குறிப்பிட்ட சட்ட பிரிவுகளையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் கேள்வி கேட்கறாங்க. அந்த குறிப்பிட்ட சட்டப்பிரிவுகள் மூலமாக கொலை செய்தவர்கள் மட்டுமல்ல, அந்த கொலைக்கு தூண்டுதலாக இருந்தவர்கள், அந்த கொலைக்கு வந்து திட்டம் தீட்டியவர்கள், அதற்கான மூளையாக செயல்பட்டவர்கள், அதற்காக வந்து யார் யாரெல்லாம் வந்து அந்த கொலையை செய்வதற்காக வந்து தூண்டி விடுகிறார்கள், திட்டத்திற்கு தூண்டி விடுகிறார்கள், இது போன்ற அதுவும் என்ன இந்த பொதுவாக இந்த ஆணவ படுகொலைகளை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருப்பது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினராக தான் இருப்பாங்க. பெரும்பாலான குற்றவாளிகள் குடும்பத்தினராகவே இருப்பாங்க. அப்போ இது போன்ற இடங்கள்ல வந்து ஒருத்தரையும் விடாம எல்லாரையுமே வந்து கைது செய்து நடவடிக்கை எடுத்து நம்ம வந்து கொண்டு போனாதான் இந்த ஆணவ படுகொலைகளை வந்து குறைக்க முடியும். அப்பதான் நம்ம வந்து பாதுகாப்பை வழங்க முடியும், உறுதி செய்ய முடியும். அப்போ குறிப்பிட்ட சட்ட பிரிவுகளையும் அதுக்குள்ள அடக்கி ஒரு சிறப்பு சட்டத்தை வந்து கொண்டு வரணும் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக அப்படின்ற சும்மா சாதாரணமாக கேட்கல. இவ்வளவு தூரம் எல்லா விஷயங்களையும் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. நிறைய அமைப்புகள் இதை கேட்கறாங்க. அப்ப இதை செய்வதற்கு இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு மனம் கிடையாது.
ஏன் என்ன எதை தடுக்குதுன்னு நினைக்கிறீங்க?
எது தடுக்குது அப்படின்னா, அவருக்கு என்ன சாதிகளை வைத்து ஓட்டு வாங்க வேணும் தமிழ்நாட்டில். இன்றைக்கு வந்து மதப்பிளவாத அரசியல் எப்படி கையில் இருக்காங்களோ அதே மாதிரி சாதிய ரீதியிலாக ஓட்டுகளை பெறுவதற்காக ஏன் திமுக வந்து சாதிய ரீதியிலான ஓட்டுகளை பெறுறது கிடையாதா?
முதல்வர் சாதி ரீதியாக பார்க்குறாரா? சாதி ரீதியான வாக்கு எல்லா கட்சிக்குமே இருக்குது, திமுக மட்டுமா இருக்கு?
எங்க இன்றைக்கு அதுதாங்க அவங்களுடைய பேஸா வச்சுட்டு இருக்கிறாங்க.
நாளைக்கு தாவேக்காக்கும் வராதா?
அதாவது மத பிளவாதத்தை கொண்டு வருவது, சாதிய பிளவாதத்தை கொண்டு வருவது, இது போன்ற அரசியலை செய்து திரும்ப திரும்ப வாக்குகளை பெறுவதற்கான வேலைகளை தான் இவங்க ஈடுபட்டு இருக்காங்க.
இல்லை, நாளைக்கு சாதி ரீதியான வாக்குகள் தாவேக்காக்கு வராதா?
ஏங்க, இங்க சாதிய ரீதியான வாக்குகளை வந்து சாதிய ரீதியாக பெறுவதை முதல்ல நிப்பாட்டுன்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து அனைவருக்கும் சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஐயா அம்பேத்கரோட வழியில பயணிக்கிறோம். சாதியை ஒழிப்பதற்கான வழிகள் என்னென்னு நம்ம கேட்கிறோம். நம்ம அதற்கான பயணத்துல நம்ம ஈடுபடுறோம். ஆனா நீங்க சாதியை எப்படி ஓட்டுகளாக மாத்தலாம், எந்த தொகுதியில யாரை நிக்க வச்சு எந்த சாதியில நிக்க வச்சா நம்ம ஓட்டு பெற முடியும், எந்த சாதியினருக்கு எந்த கூட்டணி கட்சிக்கு எவ்வளவு தூரம் நம்ம சீட்டு கொடுக்க முடியும், சாதியை வைத்து சீட்டு கொடுக்கலாமா? ஐயா அம்பேத்கர் அவர்களை வந்து இன்றைக்கும் சாதிய தலைவராக வைத்திருக்கிறார்களே, அவர் சாதித்த தலைவர் ஏன் கொண்டு போய் சேர்க்க முடியல இந்த திமுகவால?
ஏன் கொண்டு போய் சேர்க்க முடியல? இன்னைக்கு நீங்க சிலை வைக்கிறத வந்து பெருமையா சொல்றீங்கல்ல, சிலை வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அதனால வந்து இவங்க பெருமைப்படுறாங்கன்னு சொல்றீங்கல்ல, சிலை மட்டும் வைத்து விட்டால் போதுமா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நாங்கள் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு செஞ்சோம், அந்த புத்தகத்தை வெளியிட்டோம். எங்கள் தலைவர் சொல்றாரு, அம்பேத்கர் பிறந்த நாள் அப்போ வந்து எல்லாருமே வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவுங்கள், அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய பிறந்த நாளை வந்து வெகு விமர்சையாக கொண்டாடுங்கள்னு சொல்றாரு. இன்னைக்கு தென் மாநிலங்களுக்கு நம்ம இப்ப கூட பேசுறோம், தென் மாநிலங்களில் இவ்வளவு வந்து ஆணவ படுகொலைகள் நடக்குது, அங்க எப்பேற்பட்ட சாதி ஏற்றத்தாழ்வுகளால நடக்கக்கூடிய வன்முறையை பற்றி நம்ம கேள்விப்படுறோம். தமிழ்நாடு முழுக்கவே இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் தென் மாவட்டங்கள் அது இன்னும் அதிகமாக இருக்குது, இன்னும் சென்சிட்டிவா இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப அப்படிப்பட்ட இடங்கள்ல கூட எங்களுடைய தோழர்கள் அம்பேத்கர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டுமொத்தமாக எந்த விதமான பிரிவினையும் பார்க்காம இளைஞர்களின் கொண்டாடுறாங்க. எல்லாரும் அம்பேத்கருக்கு போய் மாலை போடுறாங்க, எல்லாரும் அம்பேத்கரை கொண்டாடுறாங்க, எல்லாரும் அம்பேத்கருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துறாங்க, எல்லாரும் பெரியாருக்கு மரியாதை செலுத்துறாங்க, எல்லாரும் காமராஜருக்கு மரியாதை செலுத்துறாங்க. அப்ப இந்த வழிமுறையை கொண்டு வரது ஒரு நல்ல தலைவருக்கு அழகு. அப்ப சாதி ரீதியிலாக என் தலைவரையும் பார்க்கக்கூடாது, யாரையுமே ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்குள்ள அடைக்கக்கூடாது.
திமுக எங்கேயும் அந்த மாதிரி அடையாளப்படுத்தலையே யாரையும்.
என்ன முன்னெடுப்பு நடத்தினாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன் நான். சிலை வைக்கிறத தவிர்த்து வேற என்ன முன்னெடுப்பு நடத்தினாங்க? ஏன் நீங்க ஐயா பெரியார் அவர்கள் இது போல கொண்டு போகல? ஏன் அறிஞர் அண்ணா அவர்கள் நீங்க இது போல கொண்டு போகல?
திமுக கொண்டு போலன்றீங்க.
ஆமா, பின்ன என்ன கொண்டு போனாங்க? அண்ணா ஒரு வழியில நடக்குது திமுக. கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு அண்ணா சொன்னார்ல, திமுக கடமை இருக்கா? என்ன கடமை ஆட்டிட்டாங்க? செத்த அஜித்குமார் வீட்டுல போய் பார்த்தாரா முதலமைச்சர்? பார்க்கல. கடமை அவரோட கடமை தானே அது. 24 பேர் இந்த ஆட்சியில மரணம் அடைஞ்சிருக்கிறாங்களே, அந்த 24 குடும்பத்தை போய் நேரில் போய் பார்த்தாரா?
இப்போ விஜய் ஒரு குடும்பத்தை பார்த்தாரு, அது நல்ல விஷயம் தான், வரவேற்கக்கூடிய விஷயம் தான், பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
அந்த 24 குடும்பத்தையும் பார்த்தார்ல, 24 குடும்பத்தையும் அழைச்சி அந்த 24 குடும்பத்திடம் பேசி அவர்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்து அவர்களையும் மேடை ஏற்றி போராட்டத்தில் நிக்க வச்சு அவர்களுக்கு நீதி வேணும்னு சொல்லி கேட்டோம்ல நாங்க.
அதிமுக ஆட்சி காலத்தில் இறந்த இந்த மாதிரியான காவல் கஸ்டடி இடத்துல இருந்தவங்களை கூப்பிடவே இல்லைன்ற குற்றச்சாட்டு இருந்துச்சு, அதை கவனிச்சிங்களா நீங்கள்?
நல்லா ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அதிமுக ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நடிகராக இருந்தார். அப்போ அவர் அரசியல் கட்சி தலைவர் கிடையாது. ஆனா நடிகராக இருக்கும் பொழுது தூத்துக்குடியில துப்பாக்கி சூட்டுல கொல்லப்பட்ட போது அத்தனை பேர் வீட்டுக்கு போனாரா இல்லையா? அப்ப ஆட்சிக்கு எதிராக தான் நிக்கிறாருன்னு அர்த்தம். அந்த மக்களோட நிக்கிறாருனாலே ஆட்சிக்கு எதிராக தான் நிக்கிறாருன்னு அர்த்தம். தங்க அனிதாவோட மரணத்துக்கு போனாரா இல்லையா? அப்ப அந்த மரணத்திற்கு வந்து மக்களோட மக்களாக அனிதாவோட நிக்கிறாருன்னு தானே அர்த்தம். அப்ப எல்லா இடத்துலயும் அவர் வந்து அன்றைக்கு ஒரு நடிகராக என்னென்ன செய்ய முடியுமோ அந்த உறுதியை அவர் கொடுத்திருக்காரு, அந்த மக்களோட நின்று இருக்காரு. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக நிற்கிறாரு. கடந்த ஆட்சி காலத்துல வந்து இது போன்ற கொலைகள் நடக்குது அப்படின்னா மக்கள் தீர்ப்பு அளிச்சிட்டாங்கல்ல, அதெல்லாம் செய்ய மாட்டேன்னு வாக்குறுதி கொடுத்தா நீங்க வந்தீங்க. அந்த ஆட்சி போல எங்க ஆட்சி இருக்காது. தமிழ்நாட்டை நாங்க அமைதி பூங்காவா வச்சிருப்போம், சட்ட ஒழுங்கை வந்து கண்ட்ரோல் வச்சிருப்போம், இரும்பு கரம் கொண்டு யாரா இருந்தாலும் அடக்கிடுவேன் அப்படின்னார்ல, ஏன் செய்யல? அப்ப மக்கள் தீர்ப்பே மகசன் தீர்ப்புன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதிமுக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, உங்களை ஆட்சி கட்டில உட்கார வச்சிருக்காங்க. உங்க ஆட்சியில ஏன் இந்த அவலம் நடக்குது திரும்ப? அதனால உங்க ஆட்சியில இருக்க அவருடைய அவலத்தை நாங்க எடுத்து கேள்வி கேட்கிறோம். இந்த ஆட்சியில திமுக இல்ல, ஒருவேளை வேற ஒரு கட்சி இருந்து இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருந்து இதே போல நடந்தாலும் நாங்க கேள்வி கேட்டிருப்போம். அதுல எந்த விதமான மாற்று கருத்து எங்களுக்கு கிடையாது. ஏன் முதலமைச்சர் போல, ஏன் கடமை இருக்கு, அதை ஏன் செய்யல? கட்சியில கண்ணியம் இருக்கா? இவ்வளவு நான் சொல்றேன், உங்களோட முக்கிய நிர்வாகிகள் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசிக் கொண்டிருக்காங்கன்னு சொல்றேன். அந்த கண்ணியம் காக்கப்பட்டதா திமுகவுல?
முதல்ல உடல்நிலை சரியில்லைன்னா கூட அவர் மருத்துவமனையிலேருந்து எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய முதல்வராக தான் இருக்கிறார். பார்க்கலன்னா
சட்டமன்றத்திலே வேலை பார்க்கல, 3 நாள் மருத்துவமனையில் வேலை பார்த்து தமிழ்நாடு முன்னேறிட்டு போதா? சட்டமன்றத்திலே ஒழுங்கா வேலை பார்த்துருந்தா
இல்லை, நீங்கள் எந்த வேலையும் பார்க்கலன்னு சொல்கிறீங்களே, அதுக்காக சொல்கிறேன். மருத்துவமனையில் இருந்தாலும் அவர் வேலை பார்க்கக்கூடிய நபர் தான் அவர்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் கேட்கறேன். 24 குடும்பம் உங்க ஆட்சியில் வந்து காவல்துறையால மரணம் அடைஞ்சிருக்கு. 4 வருஷம் என்ன பண்ணீங்க? இப்போ 3 நாள் மருத்துவமனையில் வேலை பார்த்தா அந்த 24 குடும்பத்துக்கு நீதி கிடைச்சிருமா? டாஸ்மாக ஒழிக்கணும்னு சொன்னீங்க கடந்த ஆட்சியில் இருக்கும்பொழுது. இன்னைக்கு டாஸ்மாக 50,000 கோடி வருவாயை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. 3 நாள் மருத்துவமனையில் இருக்கிறனால டாஸ்மாக நீங்க வந்து ஒழிச்சிருவீங்களா?
அங்கேருந்து வேலை பார்க்கறதெல்லாம் ஒழிச்சிருவீங்களா?
அப்போ எது செஞ்சாலும் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம், குற்றம் சாட்டுவோங்கிற மாதிரி தான் பேசுவீங்களா நீங்கள்?
இல்லைங்க, நாங்கள் அப்படி விமர்சனம் பண்ண, நீங்களே சொல்லுங்க, நாங்கள் ஏன் விமர்சனம் பண்ணுறோன்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் இன்றைக்கு திராவிட மாடல் அரசுன்னு சொல்றீங்க, திராவிடம் தான் எங்களுடைய மாடல் அப்படின்னு சொல்றீங்க, திராவிட தலைவர்கள்லாம் எங்களுடைய வழிகாட்டிகள்னு நீங்கள் சொல்றீங்க. இப்போ எங்கள் கொள்கை தலைவரை, எங்கள் வழிகாட்டிகளை நாங்கள் எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணுறோம், இளைஞர்கள் மத்தியில் அவர்களை கொண்டு போகிறோம், அவர்களை வந்து ஒரு சங்கம், அவர்களை வந்து தனியாக எந்த வகையிலும் பிரித்து பார்க்காம ஒரு கொள்கை தலைவராக பார்க்கணும், மாபெரும் தலைவராக பார்க்கணும் நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்ல. இப்போ நாங்கள் நீங்கள் சொல்றது போலே வச்சுப்போம். நீங்கள் சொல்றீங்களா 2 ஆண்டு கட்சி 2 ஆண்டு கட்சின்னு சொல்றீங்களே, அந்த விமர்சனத்துக்கே நான் வரேன். 2 ஆண்டு கட்சியை இவ்வளவு தூரம் வந்து கொள்கை தலைவர்களை ப்ரமோட் பண்ணி மக்களிடம் கொண்டு போகும்போது, இன்னும் மக்களை அதிகமாக கொள்கை தலைவர்களை நோக்கி படிக்க வைக்க திருப்பும் பொழுது, நீங்க 75 ஆண்டு கால திராவிட கட்சின்றீங்க, திராவிட தலைவர்கள்லாம் எங்க வழிகாட்டின்றீங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? 3 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க? இணையதளத்தில் பாத்தீங்களா திமுக ஆதரவாளர் என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க? திராவிட லுங்கி பாத்தீங்களா? முதலமைச்சர் லுங்கி கட்டி இருக்கிறாராம் மருத்துவமனையில. அதை வைத்து இவங்க வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்களாம். இந்த லுங்கிகளை பார்த்தால் பலருக்கு பயம் ஏற்படும், அதுதான் திராவிட லுங்கி அப்படின்னு 75 ஆண்டு காலம் அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இப்படியாங்க பேசும் சொல்லுங்க? திராவிட தலைவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியவங்க அதெல்லாம் செய்யாம லுங்கிக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. திராவிட லுங்கி. ஏன்னா புது கம்பெனி ஆரம்பிக்க போறாங்க, நண்டு பிராண்ட் லுங்கி, அந்த மாதிரி திராவிட லுங்கின்னு கம்பெனி ஆரம்பிச்சு பிசினஸ் பண்ணலாம்னு பிளான்ல பேசிட்டு இருக்காங்களான்னு தெரியல. நீங்க 75 ஆண்டு கால கட்சினா அங்க இருக்கக்கூடிய கொள்கை தலைவர்களையும் இந்த மண்ணுக்காக உழைத்தவர்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா? அதை போய் சேர்க்காம திராவிட லுங்கின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஜவுளி கடை வைக்க போறீங்களா? திராவிட லுங்கி, திராவிட ட்ரௌசர், திராவிட பேண்ட், திராவிட சட்டை இப்படிலாம் பண்ண போறீங்களா? இப்படியாங்க மக்கள் மத்தியில நீங்க வந்து ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். மக்கள் மத்தியில் நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். தலைவர்கள் எவ்வளவோ பேசியிருக்கிறாங்க, எவ்வளவோ பாடுபட்டிருக்கிறாங்க, எவ்வளவோ தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அதையெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறத விட்டுட்டு நீங்க வந்து விழா எடுத்துட்டா மட்டும் நாங்க வந்து விழா எடுக்கிறோம், நாங்க பண்றோம், ஆனா பிரதமருக்கு தான் கட் அவுட் வைப்போம், தமிழ் மன்னர்களை பத்தி நாங்க என்னத்தை பண்ணிட்டோங்க, குடவோலை முறையை பத்திலாம் பேசுறாரு. இவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஜனநாயகத்தின் அடிப்படை வந்து குடவோலை முறை வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்குன்னு சொல்லி பிரதமர் பேசுறாரு. திமுக வேடிக்கை பார்க்குது. ஜனநாயகத்தை அழிப்பதற்கு பாஜக என்ன செஞ்சது மூலம் திமுக தெரியுமா? வேடிக்கை பார்க்கறவங்களுக்கு தெரியுமா? ஏன்னா இந்த நாட்டினுடைய ஜனநாயக கடமை வந்து தேர்தல், ஜனநாயக திருவிழான்னு நம்ம சொல்றோம். இந்த ஜனநாயகத்தோட அடிநாதம் தான் தேர்தல். அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அவ்வளோ பெரிய திருவிழாவை நம்ம நடத்துறோம். அப்போ அந்த தேர்தல் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கணும், என்ன நடக்கணும், என்ன பண்ணணும்? ஒரு சரியான நேர்மையான இந்த தேர்தலை வந்து ஜனநாயக முறைப்படி ஃப்ரீ அண்ட் ஃபேராக நடத்தக்கூடிய ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் தான் அதை நடத்த முடியும். கரெக்டுங்களா? அப்ப அந்த தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்துல இந்த பாஜக என்ன பண்ணுச்சு? ஒரு குழு அமைச்சாங்களா? பிரதமர், கேபினட் அமைச்சர், எதிர்கட்சி உறுப்பினர். ஏன் நீங்க வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியோ இல்ல தலைமை நீதிபதியோ அதுல இருந்து ஏன் நீங்க நீக்கிட்டீங்க? ஏன் அந்த குழுவில் நீங்க கொண்டு வரல? அப்போ ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுலயே ஒருதலை பட்சமாக இப்படி நீங்க செயல்படும் போது அங்க எப்படி ஜனநாயகம் காக்கப்படும்? எப்படி தேர்தல் நேர்மையா நடக்கும்? நீங்க குடவோலை முறையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்ப இதை வேடிக்கை பார்க்கக்கூடிய திமுக நம்ம என்னன்னு சொல்றது? பின்னாடி கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா இவ்வளவுதாங்க நாங்க கேள்வி கேட்கிறோம். நீங்க சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க. வழக்கம் போல் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அடுக்கியிருக்கீங்க. மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி.